யாழ்ப்பாணத்தின் தையிட்டி பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிராக மக்கள் போராட்டம் அடிக்கடி இடம்பெற்று வருவது நாம் அறிந்தது. அந்த வகையில் குறித்த மக்கள் போராட்டமானது கடந்த பதிமூன்றாம் தேதியும் நேற்று பதினான்காம் தேதியும் மக்களினால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரையை அங்கிருந்து அகற்றுமாறு கூறி அந்த இடத்துக்கு சொந்தக்காரர்களான மக்களோடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஒரு சிலரும் இணைந்து இந்த தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டு வந்திருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று பதினான்காம் தேதி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் அவர்களை அப்புறப்படுத்த வந்த போலீசாருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டிருந்தது. போலீசாரை அங்கே இருந்து அகன்று செல்லுமாறு மக்கள் கோரியதை அடுத்து ஒரு பதற்றமான சூழ்நிலையும் காணப்பட்டது. தங்களுக்கு சட்டத்தின் அடிப்படையில் தீர்வு வேண்டும் என்றும் தங்களுடைய நிலம் மீண்டும் தங்களுக்கே வேண்டும் என்றும் சட்டவிரோதமான அந்த விகாரையானது பேரினவாதிகளின் அடக்குமுறையின் சின்னமாக விளங்குவதன் காரணமாக அது அகற்றப்பட வேண்டும் என்றும் மக்கள் கோரியிருந்தார்கள். இதையடுத்து நிலவிய பதற்றமான சூழ்நிலையை அடுத்து சுமூக நிலைக்கு கொண்டு வருவதற்கு சில நேரம் எடுத்தது. போலீசார் பின்னர் அங்கிருந்து அகன்று சென்றதை அடுத்து அந்த போராட்டமும் பதற்ற நிலையும் தணிவுக்கு வந்திருந்தது. தொடர்ச்சியாக மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து கருப்பு கொடிகள் தாங்கி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அங்கே வருகை தந்திருந்த போலீஸ் அதிகாரியும் போலீசாரும் இனவாதமாக நடந்து கொண்டதாகவும் அவர்களுக்கு எதிராக இனவாதிகள் என்று குரல் எழுப்பியும் மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தார்கள். தங்களுக்கான நியாயம் கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று சொல்லி அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்த புதிய அரசாங்கம் இதற்கான தங்களுக்கான நியாயமான தீர்வை வழங்க வேண்டும் என்றும் தங்கள் மக்கள் பிரதிநிதிகள் இது சம்பந்தமாக அரசாங்கத்துக்கான விடயத்தை எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் மக்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறி தொடர்ச்சியாக இன்று மாலை வரை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள்.
ජාතිවාදී බාධා කරන්න බෑ.
சட்டவிரோத விகாரை அகற்று. ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பிக்குண்டி அடிமை, பிக்குண்டி அடிமை, பிக்கு காட்டின வேலை செய்யாத, வேலை செய்ய வேண்டாம். பாதுகாப்பா பிக்குண்டா ஏற்றுமதி, பிக்குண்டா ஏற்றுமதி.